ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலரும் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் தங்க நகைகள் வாங்க எந்த நாட்கள் மிகவும் உகந்தது, சிறப்பானது என்று கேட்கிறார்கள். தங்க நகைகளை குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட சுப வேளைகளில் வாங்குவது ரொம்ப விசேஷம். இதனால் நகை யோகம் வரும், வீட்டில் மென்மேலும் தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் தங்கம் வாங்க உகந்த நாள், நட்சத்திரம், நேரம் குறித்த வழிகாட்டல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குந்துமணி தங்கமேனும் வீட்டில் எப்போதும் இருக்க வேண்டும் என்று பெரியோர்கள் அறிவுறுத்துவார்கள். தங்க ஆபரணங்கள் அழகுக்கு மட்டுமல்ல, எதிர்கால வாழ்வுக்கு பாதுகாப்பும் கூட. ஆகவே தங்க ஆபரணங்களை சேர்ப்பதும் சேமிப்பதும் நம் நாட்டில் தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கம். ஜோதிட நூல்களும் வேறு சில ஞான நூல்களும் குறிப்பிட்ட வேளைகளில் தங்கம் வாங்கும்படி அறிவுறுத்துகின்றன. தங்கம் தங்கிட அருட்செல்வம் அருள் செய்யும் குருவாரம். நவக்கிரகங்களில் முழுமுதல் சுபக்கிரகமாக விளங்குபவர் குரு. இவருக்குரிய உலோகம் தங்கம். குருவுக்கு பொன்னென்ற பெயரும் உண்டு. பொன் என்றால் தங்கம்தான், தங்கம் என்றாலே குருதான். ஆக குருபலமிக்க ஜாதகருக்கு பொன்னும் பொருளும் ஏராளமாக சேரும். ஒருவரது ஜாதகத்தில் குருவானவர் தனுசு மீனம் ஆகிய ராசிகளின் ஆட்சியாகவோ, தனுசில் மூலத்திரிகோண பலம் பெற்றோ, கடகத்தில் பரமோச்ச நிலை அடைந்தோ இருந்தால் அவருக்கு ஏராளமான தங்கம் சேரும். லக்னத்துக்கோ சந்திர ராசிக்கோ குருவானவர் 1, 4, 5, 7, 9, 10 ஆகிய இடங்களில் இருந்தாலும் தங்கச் சேர்க்கை கிடைக்கும். வீட்டில் தங்க நகைகள் நிலைத்திருக்கவும் மென்மேலும் மெருகிடவும் குரு பகவானை வழிபடுங்கள். தங்கத்துக்கு காரகத்துவம் பெற்ற குரு கிரகத்துக்கு வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை ஆராதனை செய்வது நல்லது. அதேபோல் குருவுக்கு அதிதேவதையான தட்சிணாமூர்த்தியையும் பிரம்மதேவனையும் வழிபடலாம். குருவின் பரிகாரஸ்தலமும் கஷேத்திரமுமான திரு ஆலங்குடி திருத்தலக்கு வியாழக்கிழமை சென்று அர்ச்சனை ஆராதனை செய்து வழிபடுவது மிக்க சிறப்பு. திருச்செந்தூர் செந்திலாண்டவரை வழிபடுவதும் நல்லது. அதேபோல் குருவருள் நிறைந்த நாட்களில் தங்க ஆபரணங்கள் வாங்குவதும் விசேஷம். அந்த வகையில் வியாழக்கிழமைகளில் வரும் குரு ஓரையில் தங்கம் வாங்கலாம். இந்த ஹோரையில் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நன்மை பயக்கும். அற்புதமான சுபகோரை தான் இது. பொன்னாபரணங்கள் வாங்கவும் திருமாங்கல்யத்துக்கு பொன் வாங்கவும் குருகோரையை தேர்ந்தெடுப்பார்கள்.
அவ்வகையில் குருவாரமாகிய வியாழனன்று குருகோரையில் தங்கம் வாங்குவது சிறப்பு. திருமணம் சம்பந்தமான செயலில் தொடங்குதல், சாந்தி முகூர்த்தம், ஆண் ஆபரணம் அணிதல், அழகு பொருட்கள், ஆடை வியாபாரம் தொடங்குதல், சுப நிகழ்ச்சிகள், விருந்தளித்தல், புதிய வாகனங்களை வாங்குவது ஆகியவற்றுக்கு உகந்தது. 64 கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். அதிகாலை உதயமாகி வானில் ஒளி வீசும் இவரை விடிவெள்ளி என்று சொல்லுவார்கள். கிழக்கு திசை இவருக்குரிய திசை. இந்திராணி அல்லது துர்க்கை இவருக்கு அதிதேவதை. மனித வாழ்க்கையில் சுகபோகங்களுக்கு சுக்கிரனே மூலகாரகன். அதேபோல் அழகு, ஆரோக்கியம், இளமை, வீடு, வாகன வசதி, லட்சுமி கடாட்சம், புகழ், வெளிநாட்டு பயணம் ஆகிய சௌபாக்கியங்களுக்கும் சுக்கிரனே காரகன். இவரது காரகத்துவம் நிரம்பிய வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுகலாம். நெய்விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி தேவியையும் மனதார வணங்கலாம். இது நகையோகத்துக்கு வழிவகுக்கும். பொதுவாக சுக்கிர ஓரையில் திருமணம் சம்பந்தமான செயல்கள் தொடங்குதல், சாந்தி முகூர்த்தம், அழகு பொருட்கள், ஆடை வியாபாரம் தொடங்குதல், சுப நிகழ்ச்சிகள், விருந்தளித்தல், புதிய வாகனங்கள் வாங்குதல் ஆகியவற்றுக்கு உகந்தது. மேலும் ஆடை ஆபரணம் அணியவும் இந்த ஹோரை மிகவும் ஏற்றது. எனவே வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நகை வாங்குவது, அணிவது இதெல்லாம் சிறப்பாகும். நட்சத்திரங்களில் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளில் தங்கம் வாங்கலாம். இவை குருபலம் நிறைந்த தாரகைகள். தேதிப்படி பார்த்தால் குருவின் ஆதிக்கம் நிறைந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் மேற்காணும் சுபகோரைகளில் தங்க ஆபரணங்கள் வாங்கலாம். இப்படி தங்க ஆபரணங்கள் வாங்கினால் உங்களுக்கு தங்கம் வாங்குவது மேலும் மேலும் விருத்தியாகும் என்கின்றன ஜோதிட நூல்கள். இதை பின்பற்றி நீங்கள் அதிக தங்க ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சியோடு வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.